Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
தமிழ்நாட்டு அரசியலையே வந்து ரொம்ப கேவலப்படுத்துறது திமுகவும் பாஜகவும் தான். இவங்களுக்கு யார் அரசியலுக்கு வந்தாலும், கமல் வந்தாலும் பயப்படுவாங்க, seeman வந்தாலும் பயப்படுவாங்க. விஜய்ங்கிறது ஒருத்தர் வராரு அப்படிங்கும்போது அதை வந்து திமுக இவ்வளவு தூரம் பேசுது அப்படின்னா அதற்கான காரணம் என்னன்னா அவங்க பயப்படுறாங்க.
அவர் வந்து பொட்டு வச்சிருக்காரு, அவர் வந்து இந்துவா வந்து தன்னை காமிச்சிக்க நினைக்கிறாரு, இதெல்லாம் வந்து bjp பி டீம் தானே அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க.
அவர் வந்து இந்துங்கிற ஒரு வார்த்தையை சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
சங்கி
சங்கிம்பீங்க. பொட்டு வச்சதுக்கே சங்கின்றீங்க. ஸோ இந்துனா அதையும் சொல்லுவீங்க.
தமிழகம் அப்படின்னு வச்சிருக்காரு, தமிழ்நாடுன்னு வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு. அவரையும் bjp பி டீம்னு விமர்சிக்க வேண்டிய காரணம் என்ன?
vijay வந்து பி டீம்னு சொல்றவங்கள கூப்பிட்டு வச்சு போய் வாலண்டியரா உட்காந்து கெஞ்சி கூத்தாடி விஜயை அவங்க கூட்டணியில சேர்த்து ஜெயிக்கிற ஒரு காலகட்டமும் வரலாம்.
இல்ல அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்ங்கிற மாதிரி பதில் சொன்னாங்க.
அப்போ vijay உங்களுக்கு பொட்டு வைக்கிறார், பூ வைக்கிறார், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சுப வீரபாண்டியன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு விளையாட்டு கழகம் அப்படிங்கிற மாதிரி விமர்சிச்சிருக்காரு.
இவர் இந்த மாதிரி ஒரு மூன்றாம் தரமா பேசுனா திமுகல டைரக்டா கமெண்ட் பண்ண முடியாதுனால இந்த மாதிரி வாடகை வாய்களை கொஞ்சம் வச்சிருப்பாங்க. அதுல இப்ப ரீசெண்டா சில பத்திரிகையாளர்கள்லாம் போயும் இருக்காங்க. அதுல ஒரு மூத்த வாடகை வாய் தான் இவர்.
ரெட் ஜெயண்ட் மூவி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா திரைப்படங்களையும் வெளியிட்டு இருக்கு, அதை உதயநிதி தான் பண்ணிட்டு இருக்காங்க. நேரடியாக ஆட்சியிலே இருக்கக்கூடிய அவர்கள் வந்து சரி செய்யாம விஜய்கிட்ட போயிட்டு அந்த குற்றச்சாட்டை வைக்கும்போது எப்படி?
மூளை இருக்க யாரும் இந்த மாதிரியான அறிவுகட்ட கேள்விகளை யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத கமெண்ட்டை சொல்லி தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்கிறதுல திமுக பிஹெச்டி வாங்க. அந்த கட்ஸ் அண்ட் கமிட்மெண்ட் இருந்ததுன்னா டெஃபினட்டா vijay இந்த அரசியல்ல விளையாடுவார். பட் விளையாடுற எல்லாருமே சிஎம் ஆகிட முடியாது.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு natchiyal suganthi அவர்கள். வணக்கம். vijay அவர்கள் வந்து tamilaga vetri kalagam அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கிட்டாரு. இதற்கு பெரிய ஆதரவும் இருக்கு, பெரிய எதிர்ப்பும் இருக்கு. சுப வீரபாண்டியன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு விளையாட்டு கழகம் அப்படிங்கிற மாதிரி விமர்சிச்சிருக்காரு. முதல்ல நீங்க சினிமாவில் இருக்கக்கூடிய தவறுகள்லாம் திருத்திட்டு அப்புறம் நாட்டை திருத்துங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த குற்றச்சாட்டுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
இல்லை suba vee யார்? suba vee யாரு தமிழக அரசியலில்? இல்லை விஜயே இப்படி ஒரு கமெண்ட் சொல்றதுக்கு சுபவிக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? யார் அவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ விஜயாவது ஒரு நாடறிந்த நடிகர், உலகம் முழுக்க தமிழ் பேசுகிறவங்க எல்லாத்துக்கும் விஜய்னு ஒரு நடிகர் இருக்காங்க தெரியும். அப்புறம் விஜயோட டான்ஸ்னால வந்து பல மற்ற மாற்று மொழிக்காரர்களுக்கும் அவரை தெரியும். suba vee யாருக்கு தெரியும்?
திராவிடர் கழகத்தை தாண்டி தெரியாதுன்னு சொல்றீங்க.
அப்போது நீங்கள் வந்து அதை ஒரு அவருக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு செவன்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் ஓல்டு, எழுபது வயசு ஆனவர்னு நினைக்கிறேன். நம்மளுடைய எழுபது வயசுக்கு பக்குவத்துக்குன்னு சில வார்த்தைகளை நம்ம இது பண்ணோம்ல. இப்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு? விளையாட்டு கழகம், விளையாட்டு கழகம்.
தமிழக விளையாட்டு
இவர் இந்த மாதிரி ஒரு மூன்றாம் தரமாக பேசுனா vijay என்ன பண்ணுவார்? இப்போ இது வந்து இந்த குரல் வந்து அவரோட ஒரிஜினல் குரல் கிடையாது. திமுகல டைரக்டாக கமெண்ட் பண்ண முடியாதுனால இந்த மாதிரி வாடகை வாய்களை கொஞ்சம் வச்சுருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வாடகை வாய்கள் இருக்காங்க. அதில் இப்போ ரீசெண்டாக சில பத்திரிகையாளர்கள்லாம் போயும் இருக்காங்க ஒரு மூணு வருஷமாக. அதில் ஒரு மூத்த வாடகை வாய் தான் இவர். உண்மையில அப்படிதான். ஏன்னா இவரெல்லாம் அப்படிதான் கமெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இவர் இந்த மாதிரி வந்து விளையாட்டு கழகம்னு சொன்னார்னு வச்சுக்கோங்க, அப்போ ஆப்போசிட்டில் vijay இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அவங்களும் வந்து ரொம்ப இவங்க இவரை மாதிரியே ரொம்ப இம்மெச்சூர்டாக, ரொம்ப மூன்றாந்தரமாக, ரொம்ப இன்டீசெண்டாக அந்த உதயநிதி, நயன்தாரா, பாலிடாயில் மேட்டர் எல்லாம் எடுத்து விடுவாங்களா? அப்போ நீங்கள் அரசியல் பேசுறதுன்னா அரசியல் பேசுங்க, எதுக்கு இந்த மூன்றாம் தரமான பேச்செல்லாம்? இப்போ இது வந்து என்னன்னா, திமுக வந்து இந்த மாதிரி திமுக vijay அப்படிங்கிற ஒரு நடிகரை பார்த்து அவர் அரசியலுக்கு வரதை பார்த்து அவரோட ஃபேன் குரூப், அவருக்கு ஒரு பெரிய நடிகர் இல்லைன்னு நீங்கள் சொல்லவே முடியாது, அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. அவர் அரசியலுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் அவரோட அரசியல் செயல்பாடுகள் மற்றவங்களுக்கு புரிய போகுது, அவர் என்ன நிலைப்பாட்டில் இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம். அப்படிங்கும்போது அவர் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க, அதுக்கு இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சு ஏன் வந்து இப்படி மூன்றாம் தரமாக பேசுறீங்க அப்படிங்கிறது.
இல்லை திமுக
அதனால நீங்கள் இப்படி பேசுறதுனால தான், சுபவியெல்லாம் இப்படி பேசுறதுனால தான் annamalai மாதிரியான ஒரு தேர்ட் பர்சன், ஒரு என்ன சொல்றது, ஒரு தேர்ட் ரேட் பொலிட்டீஷியன்லாம் ரொம்ப நாலாம் தரமாக பேசுகிறாங்க. அப்போ இந்த தமிழ்நாட்டு அரசியலையே வந்து ரொம்ப கேவலப்படுத்துறது திமுகவும் பாஜகவும் தான், இந்த மாதிரி கேவலமான பேச்சுகள் மூலமாக.
இல்லை vijay அரசியலுக்கு வரும்போதே வந்து bjp பி டீம், இதற்கு முன்னாடி இருந்த seeman இருக்கட்டும், அதற்கு முன்னாடி இருந்த கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாரையும் bjp பி டீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதில் வந்து பொட்டு வச்சிருக்காரு, இவர் வந்து தமிழகம் அப்படின்னு வச்சிருக்காரு, தமிழ்நாடுன்னு தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவரையும் bjp பி டீம்னு விமர்சிக்க வேண்டிய காரணம் என்ன திமுக?
இந்த கமல்ஹாசன் வந்தார், டார்ச்செல்லாம் அடிச்சு டிவியெல்லாம் உடச்சி ஊழலை எதிர்ப்போம்லாம் சொன்னார், ஞாபகம் இருக்கா? வந்துட்டு அப்போ அவர் வரப்போ என்ன சொன்னாங்க? bjp DP team. இன்னைக்கு அந்த bjp டி பி டீம் யார் கூட இருக்காங்க?
திமுக காங்கிரஸ் கூட்டணி. ஓ
இதே vijay பத்து வருஷம் கழிச்சு, அதாவது திமுகங்கிற ஒரு கட்சி எப்பயுமே தனி, அவங்களோட வரலாற்றில் எப்போதும் அவர்கள் தனித்து நின்றதில்லை. நாளைக்கு தேவைப்பட்டால் இன்னைக்கு vijay வந்து பி டீம்னு சொல்கிறவங்கள கூப்பிட்டு வச்சு போய் வாலண்டியராக உட்காந்து கெஞ்சி கூத்தாடி விஜயை அவங்க கூட்டணியில சேர்த்து ஜெயிக்கிற ஒரு காலகட்டமும் வரலாம். அதனால வரும்போதே எதுக்கு இப்போ அதிமுக காரங்க யாராவது இப்படியெல்லாம் உட்காந்து கமெண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க, இல்லை வேற கட்சியில யாராவது இப்படியெல்லாம் கமெண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க, உங்களுக்கு ஏன் இவ்வளோ பயம்? திமுகவுக்கு யார் வந்தாலும் பயம். இந்த கமல்ஹாசன் படத்துல ஒரு காமெடி டைலாக் வருமே, எனக்கு அதை பார்த்தாலும் பயம், இதை பார்த்தாலும் பூச்சியை பார்த்தா பயம், அதை பார்த்தா பயம், இதை பார்த்தா பயம்ன்ற மாதிரி இவங்களுக்கு யார் அரசியலுக்கு வந்தாலும் பயம். கமல் வந்தாலும் பயப்படுவாங்க, seeman வந்தாலும் பயப்படுவாங்க, வேற யாராவது ஒரு எக்ஸ்ஒய் வந்தாலும் பயப்படுவாங்க, vijay வந்தாலும் பயப்படுவாங்க. இவங்க மட்டுமே இங்கே உட்காந்து கட்சி நடத்தணும், இவங்க மட்டுமே இங்கே ஆட்சியில இருக்கணும் அப்படின்னு சொன்னா பாஜக காரங்க அதான் சொல்றான். அவங்க ஒரே தேர்தல் ஒரே நாடுன்றது சொல்றாங்க இல்லையா? அதுக்கும் நீங்க வந்து இந்த ஒரே மாநிலம் நாங்கள் மட்டும் தான் கட்சி நடத்துவோம், நாங்கள் மட்டும் தான் ஆட்சி நடத்துவோங்கிறதுக்கு ஏதாவது உங்களுக்கு சித்தாந்த ரீதியாக ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குதா?
அது எவ்வளோ பெரிய நான்சென்ஸோ அதே அதை விட பெரிய நான்சென்ஸ் இது.
இல்லை, இப்போ இதற்கு அவங்க வந்து vijay தரப்புல இருந்து பதில் எதுவும் சொல்லுவாங்களா? இவங்க இந்த மாதிரி விமர்சனங்கள் வைக்கும்போது vijay தரப்புல இருந்து இதுக்கு பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஜோசப் விஜய்னு கையெழுத்து போட்டு இருந்தாரு, இப்போ விஜய்னு போட்டாரு, அவர் வந்து பொட்டு வச்சிருக்காரு, அவர் வந்து இந்துவா வந்து தன்னை காமிச்சிக்க நினைக்கிறாரு, இதெல்லாம் வந்து bjp பி டீம் தானே அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க.
அவர் bjp பி டீம் இந்துத்துவா பொட்டு வச்சுட்டதுனால இந்துத்துவா அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற திமுகவோட முதல் குடும்பமாக இருக்கின்ற ஸ்டாலினோட குடும்பத்தில் இருக்கின்ற அவர் மனைவி உள்பட எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க. எல்லாருமே எனது வீட்டுக்கு இவர்கள் வாழ்நாள் முழுக்க யார் எதிர்த்தார்களோ பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள்னா அந்த பார்ப்பனர் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லா நாளும் எல்லா விஷயங்களுக்கும் செஞ்சுட்டு போகிறாங்க. அப்போ இந்த பார்ப்பனியத்தை தூக்கி கடைபிடிக்கின்ற நீங்கள் இந்துத்துவவாதியா? பொட்டு வச்சு பூ வச்சதுனால அவரு இந்துத்துவவாதியா?
இல்லை, அதற்கு குறித்து கேட்கும்போது ஸ்டாலின் அவர்கள் அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்ங்கிறது தானே பதில் சொன்னாங்க.
அப்போ vijay உங்களுக்கு பொட்டு வைக்கிறார், பூ வைக்கிறார், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ அது அவருக்கு தனிப்பட்ட, உங்க குடும்பம்னா உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை, அவருக்கு வந்து அது ஒரு பிரச்சனை, பொது பிரச்சனை.
இல்லை, இப்போ vijay அவர்கள் வரும்போது திமுக அவ்வளோ பெரிய விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்கு, அதிமுக இதை பற்றி எதையுமே பேசுறது இல்லை, என்ன காரணம்?
அதிமுக யார் வந்தாலும் எதுக்குமே கமெண்ட் சொல்ல மாட்டாங்க சார். யார் வேணாலும் வாங்க, இது வந்து இந்த இந்த கிரவுண்ட் எல்லாருக்குமானது, எல்லாரும் விளையாடுவோம், திறமை இருக்கவன் ஜெயிச்சுட்டு போகலான்னு அவங்க விட்டுருவாங்க. அவங்க எதையுமே எப்பயுமே எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. jayalalitha அம்மையார் இருந்த வரைக்கும் கூட அவங்க யாரையுமே வந்து அவங்க இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி கட்சிகள் வரல. அப்படி வந்திருந்தாலும் அவங்க யாரையுமே அவங்க கமெண்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ ரஜினி வந்து தனக்கு இடையூறாக இருக்கிறார் அப்படிங்கிற போது அவர் வந்து வேற மாதிரி மென்டல் டார்ச்சர் கொடுப்பாங்க ஒழிய நேரடியாக அவங்க வந்து இந்த மாதிரி தேர்ட் ரேட்டாக பேச மாட்டாங்க. கருணாநிதி என்ன அப்படின்னீங்கன்னா, அவரோட ஆட்சி காலத்தில் அவர் யாரையுமே வந்து டைரக்டாக கமெண்ட் அடிக்க மாட்டார். தன்னோட மூளையில இருக்கிறத பேசுறதுக்குன்னே சில பேர்த்துக்கு வந்து வளர்த்து விடுவார். அப்படி அந்த மாதிரி ஆட்களை பேசி வளர்த்த விட்டு அவங்க அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த நாஞ்சில் சம்பத் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டு தான் இன்னைக்கு suba vee சொல்லியிருக்கிறது.
இல்லை, இப்போ அதிமுக வந்து விமர்சனம் பண்ணாதுன்னு சொன்னாங்க. இப்போ தலைவா படம் வரும்போது மிகப்பெரிய அளவுல சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அதற்கு பிறகு வந்து சர்க்கார் படம் வரும்போதும் நீங்கள் வந்து அதிமுக சொல்றீங்க. அந்த மாதிரி அதிமுக விமர்சனம் பண்ணாங்களே, இப்போதைக்கு விமர்சனம் பண்ண அவங்களுக்கு தேவையில்லையா? vijay விமர்சனம் பண்ணணும் தேவையில்லையா? தலைவா வரும்போது
ஒவ்வொரு நடிகர் வந்து ஒரு நடிகராக இருக்காரு. இங்கே தமிழ்நாட்டு அரசியலில் மட்டும் கிடையாது, நம்ம பக்கத்து மாநிலங்களே நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வந்திருக்காங்க. அமெரிக்காவில் கூட நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. நம்ம யாரும் இவங்க தான் வரணும் வரநாட வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் இது ஜனநாயக நாடு கிடையாது. நீ இந்தியா இன்ன வரைக்கும் bjp உங்களுக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை சீர்குலைச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் இது ஜனநாயக நாடு தான் இன்ன வரைக்கும். அப்போ யார் வேணாலும் வரலாம், நீங்களும் வரலாம், நானும் வரலாம், யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், எல்லாத்துக்கும் இருக்குது. இப்போ இந்த தமிழ்நாட்டில் வந்து ரெஜிஸ்டர்டு அரசியல் கட்சிகள்னு சொல்லிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சிகள் இருக்கும். அவங்கெல்லாம் தொடங்கும் போது ஏதாவது பேசுனீங்களா? ஏன் விஜய்ங்கிறது ஒருத்தர் பே வராரு அப்படிங்கும்போது அதை வந்து திமுக இவ்வளோ தூரம் பேசுது அப்படின்னா அதற்கான காரணம் என்னன்னா அவங்க பயப்படுறாங்க. ஏன்னா இந்த பக்கம் உதயநிதியை வளர்த்து விடுறாங்க இல்லையா? இப்போ சிஎம் வந்து ஃபாரின்லேருந்து வந்ததுக்கப்புறம் இவர் வந்து இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இருபத்தி நாலு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உதயநிதி அவர்களை வந்து துணை முதல்வராக்குவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் vijay வர்றது அப்படிங்கிறது ஒரு அவர்களுக்கு ஒரு மன ரீதியான ஒரு பயத்தை உண்டு பண்ணுது.
இல்லை, இப்போ சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து சினிமாவில் இருக்கக்கூடிய தவறுகளை வந்து சரி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லும்போது ரெட் ஜெயண்ட் மூவி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா திரைப்படங்களையும் வெளியிட்டு இருக்கு, அது உதயநிதி தான் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து நேரடியாக ஆட்சியிலே இருக்கக்கூடிய அவர்கள் வந்து சரி செய்யாம இன்னும் ஆட்சி எதுவுமே பண்ணாத vijay குற்ற விஜய்கிட்ட போயிட்டு அந்த குற்றச்சாட்டை வைக்கும்போது எப்படி இருக்கு?
அதான் சொல்கிறேன்னா, மூளை இருக்க யாரும் இந்த மாதிரியான அறிவுகட்ட கேள்விகளை யாரும் கேட்க மாட்டாங்க. இது உங்களுக்கு கடினமான வார்த்தையாக தோணலாம். மூளை இருக்கிற யாராவது விஜய்ங்கிற ஒரு நபர் நேற்று அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் சினிமாக்குள்ள பெருசாக விஜயகாந்த் சார் மாதிரி பெருசாக ஏதாவது பண்ணினாரா? கடலில் இருந்த நடிகர் சங்கத்தை தூக்கி நிறுத்தினாரா? உலகெங்கும் எல்லா நடிகர்களையும் கூட்டிகிட்டு போய் ப்ரோக்ராம் பண்ணாரா? எதுவும் பண்ண அவர் நடிக்கிறது உண்டு, அவர் வேலை உண்டு அப்படின்னு இருந்தார் இல்லையா? அவர் இன்னைக்கு vijay அரசியலுக்கு இன்னைக்கு வராரு அப்படின்னா அது vijay சினிமாவுக்கு கொண்டு வரப்பட்டதே அவர் வந்து அரசியலுக்கு வரணுங்கிறது அது அவருடைய அப்பா எஸ்ஏசியோட கனவு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி vijay வந்து வந்தபோது அப்போ வரும்போதே அந்த கனவோட தான் அவர் கொண்டு வர்றாரு. அது ஒரு த அவரோட அப்பாவோட கனவு மெய்ப்படுகிற நேரம் வந்துருச்சு இது, அவ்வளோதான். அவர் வந்தால் சிஎம் ஆகிறாரா ஆகலையாங்கிறது செகண்டரி. ஆனால் அவர் அரசியலுக்கு வரணும்னு நினச்சாரு, வந்துட்டாரு. திறமை இருந்தால் எல்லாரும் போல கிரவுண்டு, இது ஒரு என்ன பெரிய கிரவுண்டு, விளையாட முடிஞ்சவன் விளையாண்டு ஜெயிச்சுட்டு போக போகிறோம். உங்களுக்கு அதுக்கு உங்களுக்கு கூட சேர்ந்து விளையாடுறதுக்கு எதிர்த்து விளையாடுறதுக்கு சக்தி இருந்தால் விளையாடுங்க. சும்மா விளையாட கிரவுண்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி அப்படி இப்படி இப்படி அப்படின்னு எதுக்கு இப்படி வந்து இந்த அவதூறுகளை வேற யாராவது பேசுகிறாங்களா? வேற எந்த காங்கிரஸ் இதை பற்றி ஏதாவது கமெண்ட் அடிச்சுதா? bjp annamalai எதுவும் பேசுனாரா அதை பற்றி? யாரும் பேசல. திமுக காரங்க மட்டும்தான் இந்த மாதிரி எப்படி சொல்றது வம்ப போய் மீன் வம்புகளை தேவையில்லாத கமெண்ட்டை சொல்லி தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்கிறதுல திமுக பிஹெச்டி வாங்கினவங்க.
naam tamilar கட்சி seeman அவர்கள் வந்து பெரிய இளைஞர் கூட்டம் அவருக்கு பின்னாடி இருக்கு. இப்போ vijay அவர்கள் வரும்போது விஜய்க்கான இளைஞர் குழு ரசிகர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து விஜய்க்கு ஓட்டு போடும்போது naam tamilar கட்சியோட வாக்கு வங்கி சரியக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஒரு ஸ்லைட்டாக சரி, பெரிய அளவுக்கு சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போது naam tamilar பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிறவங்க அப்படின்னா அது உங்களுக்கு naam tamilar அப்படிங்கிற கட்சியே முழுக்க முழுக்க அதை வந்து seeman அப்படிங்கிற ஒற்றை நபரை மட்டுமே தான் இன்ன வரைக்கும் அதை நம்பியிருக்கு. அந்த கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு யாரையுமே அவங்க வளர்த்து விடுறதில்ல. அப்போ seeman seeman வந்து இந்த டூ கே கிட்ஸுக்கு எப்படி போய் சேர்றாரு அப்படின்னீங்கன்னா மொபைல் வழியாக உங்களுக்கு ரீல்ஸ் வழியாக தான் அவர் போய் சேர்றாரு. ஷார்ட்ஸு ரீல்ஸில் தான் அவர் போய் சேர்றாரு. அவரோட பேச்சை கேட்டு பசங்க இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. தமிழ் தேசியம் அப்படிங்கின்ற உணர்வில் போய் சேர்றவங்க டூ கே கிட்ஸாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிறது புரியறதுக்கு அதை சித்தாந்த ரீதியாக உள்வாங்கிக்கிறதுக்கு வருஷங்கள் ஆகலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் என்ன நினைக்குது அப்படின்னா, அவங்க எங்கே, ஏன்னா இன்றைக்கி கல்லூரிகளில் உங்களுக்கு எங்கேயுமே வந்து மாணவர் அமைப்புகள் கிடையாது, மாணவர்களை வந்து நம்ம அரசியல் மயப்படுத்துறது கிடையாது. இன்றைக்கி மாணவர்களை அரசியல் மயப்படுத்துகிற ஒரே டூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் ரீல்ஸும் ஷார்ட்ஸும் யூடியூப்பும் தான், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த பசங்களுக்கு யார் நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் seeman நல்லா பேசுகிறாரு, திமுகவை எதிர்த்து இந்த ரெண்டு வருஷமாக கேள்வி கேட்டுட்டு இருக்கிறது அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா annamalai. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையுமே நீங்கள் annamalai யை வந்து நம்ம எல்லாரும் முட்டாளான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் உங்களுக்கு அறிவியல் தொழில்நுட்பம் அவரை வந்து சின்ன பசங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. திமுகவுக்கு எதிரான கட்சி எதிராக பேசுகிறாரு அப்படிங்கிறதுனால அவரும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்காரு, யங்ஸ்டர்ஸ் கிட்ட, சரிங்களா? அப்போது இந்த இந்த ஃபர்ஸ்ட் இப்போ நாம் தமிழரோட மிகப்பெரிய பலம் அப்படின்னீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட்டு ஜென்ரேஷனாக வந்து ஓட்டு போடுறாங்களா அந்த பசங்க தான், அவங்க தான் பெரிய அளவில் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து நீங்கள் vijay வந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் அதில் vijay ஃபேனாக இருக்கிறவன் அந்த பக்கம் போவான். பட் அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை கொண்டு வருமா அப்படின்னா டெஃபினட்டாக கொண்டு வராது.
vijay அவர்களோட ரசிகர்கள், vijay ரசிகர் மன்றம்லாம் எங்கே இருக்கும்னா குறிப்பாக வந்து பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமாக இருக்கும். பறையர்களாக இருக்கட்டும், மீனவர்களாக இருக்கட்டும், தேவேந்திர குலர்களாக இருக்கட்டும். இப்படி இருக்கும்போது திருமாவளவனோட வாக்கு வங்கி மாறும் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அப்போ திருமாவளவனுக்கு இது பாதிப்பு ஏற்படுமா விஜயோட அரசியல்?
சார், விஜய்ங்கிற ஒரு ட்ரெயினவர் அவர் ஒன்றும் பெரிய சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த நடிகரும் கிடையாது. அவர் ஒரு கமர்ஷியல் நடிகர். இப்போ எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து தனக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுருந்தார். சினிமாலாம் நான் வந்து புகைப்பிடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், ஆபாசமான பேச்சுகளை நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து ஒரு என்னது ஒரு ஒழுக்கமாக வச்சுருந்தார். சினிமாவில் அவர் அதை ஒரு ஒழுக்கமாக வச்சுருந்தார். அந்த மாதிரி vijay வந்து ஏதாவது நான் இந்த மாதிரி கோட் ஆஃப் கான்டாக்ட் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன்னு வச்சுருக்காரா? ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு பக்கா கமர்ஷியல் நடிகர், அவ்வளோதான், சரிங்களா? அவர் வந்து சமூகத்தில் இன்ன வரைக்கும் ஒரு பெரிய எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் அவர் உருவாக்குனதில்லை, ஒரு தாக்கத்தையும் அவர் எங்கள் இடத்துலையும் எதுவும் பொருட்டும் அவர் உருவாக்குனது கிடையாது. எந்தெந்த நடிகை எந்தெந்த டைரக்டர் என்னென்ன ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவர் நடிச்சுட்டு போகிறார். இருபத்தி நாலு மணி நேரம் கொலை நடக்கிற மாதிரியான சினிமாவிலேயும் நடிப்பார், ரொம்ப ரொமான்டிக்கான ஒரு மூவிலேயும் நடிச்சுட்டு போவார். இதெல்லாம் கலந்த ஒரு மசாலா படம் மாதிரியும் அவர் பண்ணிட்டு போயிடுவார். அப்படி ஒரு நடிகர் இன்னைக்கு அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொன்னால் அஃப்கோர்ஸ் அவர் ஒரு பெரிய நடிகர், அவருக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஃபேன் குரூப் இருக்குது. அதனால வந்து seeman பாதிக்கப்படுவாரா, உதயநிதி பாதிக்கப்படுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா seeman உதயநிதிக்கு மிக நிச்சயமாக ஒரு பாதிப்பு இருக்குது. சீமானுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லைனாலும் அந்த ஓட்டு வங்கி அப்படிங்கிறது ஒரு ரொம்ப சின்ன டிஃப்ரென்ஸில் அது வேரி ஆகும். உதயநிதிக்கு மிகப்பெரிய த்ரெட்டு vijay, அது மாற்றமே கிடையாது. அவர் வந்து இறங்கி நல்லா பேச ஆரம்பிச்சாரு அப்படின்னா அவருக்கு அரசியல் ஆலோசகர்களாக இருக்கிறவர்கள் அந்த ஆலோசனையை கொடுத்து அவர் மக்கள் பிரச்சனைகளுக்கு போய் நின்று மக்கள்கிட்ட சரியாக பேசினார்னா, கிரவுண்ட் லெவலில் பேசினாரு அப்படின்னா அவர் வந்து உதயநிதிக்கு த்ரெட்டாக மாறலாம். பட் இந்த ரசிகர் மன்றம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து அது வெறும் கால்நிலையிலையும் சேரிகளிலும் பட்டியலினத்த மக்கள்கிட்ட மட்டும்தான் விஜய்க்கு இருக்குது அப்படின்னு இல்லை, அது எல்லா கம்யூனிட்டி கிட்டேயும் இருக்குது.
பெரும்பான்மை இருந்துச்சுல, பெரும்பான்மை அங்கே தானே இருக்கு.
பெரும்பான்மை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா vijay அப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின நடிகரானா மிக மிக நிச்சயமாக கிடையாது. அவர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு பட்டியல சிறுவனாகவோ இல்லை நடிகராகவோ ஏதோ ஒரு வேஷம் போட்டார் அப்படின்னா கூட அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் அந்த சப்ஜெக்டை தொட்டது கூட கிடையாது. அப்படிங்கும்போது அது வந்து என்னை பொறுத்தளவுக்கு அது வந்து விசிகேவுக்கோ தலைவர் திருமாவுக்கோ அது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
உதயநிதி அவர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துன்னு சொல்றீங்க? அது வந்து திமுக வந்து கருணாநிதிக்கு பிறகு இருக்காதுன்னு சொல்லும் போது ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஸ்டாலின் முதலமைச்சர் ஆன அப்புறம் அதுக்கு பிறகு உதயநிதியெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லும் போது அவர் எம்எல்ஏ ஆக்கி அமைச்சர் அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. உதயநிதிக்கு எப்படி விஜயால பாதிப்புன்னு?
vijay அப்படிங்கிறவர் வந்து அவங்க அப்பா சிஎம்மாக இருந்தார், அவங்க தாத்தா சிஎம்மாக இருந்தார், அதன் வழியாக வந்தார் அப்படின்னு அர்த்தம் இல்லை. வரல இல்லை. உதயநிதி எப்படி வந்தார்?
அப்பா தாத்தா தான்.
அப்பா தாத்தா வந்தார். ஸோ இவங்க வாரிசு அரசியலில் வர்றாரு. அவரும் வந்து தாங்கிட்ட இருக்கிற அந்த பிரபல்யத்தை, சினிமா பிரபல்யத்தை பயன்படுத்தி வராரு. சரிங்களா? இப்போ விஜயோட கம்பேர் பண்ணும்போது உதயநிதி அவ்வளோ பெரிய நடிகரா என்ன? இல்லை. அவர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் இருக்க நடிகர், அவ்வளோதான். சரிங்களா? அவருக்கு நீங்கள் உடனே அவருக்கு நடிகர் தெரியுமா அப்படின்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. ம் அவர் நடிகர், அவ்வளோதான். vijay வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் நடிகர், பெரிய ஃபேன் குரூப் இருக்கிற நடிகர். அவர் அரசியல் செய்ய ஆரம்பித்தார். இன்ன வரைக்கும் சினிமாவில் தானே நடிச்சிட்டு இருந்தாரு, கேமரா முன்னாடி நடிச்சிட்டு இருந்தார்ல சார். நாளைக்கு கேமரா இல்லாமல் அவர் வந்து தெருவில் இறங்கி நடிக்க ஆரம்பித்தால் உதயநிதிக்கு அவர் மிகப்பெரிய த்ரெட், அவ்வளோதான். உதயநிதி இப்போ இறங்கி நல்லா நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஃபீல்டில் அவர் இறங்கி நடிக்க இப்போ தான் கற்றுக்கிட்டு வர்றாரு. அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்க சொல்லிக் கொடுக்குற மாதிரி அவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு ஈக்குவலாக இவரும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரை விட ஒரு ஸ்டெப் மேலே நடிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னால், உதயநிதிக்கு பின்னாடி இருக்கிற ஆலோசகர்களை விட விஜய்க்கு பின்னாடி இருக்கிற ஆலோசகர்கள், சார் இதுதான் ஸ்கிரிப்ட், நீங்கள் இப்படி தான் பெட்டராக நடிக்கணும் சார்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அந்த நூலை பிடிச்சிட்டாருன்னா அது மிகப்பெரிய த்ரெட்டாக மாறும்.
இப்போ நடிகர் vijay வந்து கட்சி ஆரம்பிக்க அறிக்கை வெளியிட்ட போது அதில் வந்து கட்சியோட கொள்கை கோட்பாடுகள்லாம் விரைவில் வந்து அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் வந்து சாதி மத பிளவு பிளவுவாத அரசியலுக்கு எதிராகவும் ஊழலுக்கு எதிராகவும் சொல்லியிருக்காரு. எந்த மாதிரியான அரசியலை முன்னெடுப்பாருன்னு ஏன்னா திராவிடம் பேசுறாரா, தமிழ் தேசியம் பேசுறாரா, இந்திய தேசியம் பேசுறாரா, எந்த எதுவுமே கணிக்க முடியாத அளவுல அவர் கட்சி பேரும் இருக்கு, அவரோட செயல்பாடு அறிக்கையும் இருக்கு. அவர் எதை நோக்கி பயணிப்பார்னு நினைக்கிறீங்க?
இது நீங்கள் ஆக்சுவலி vijay கேட்கணும் கேள்வி இல்லை.
இல்ல, நீ உங்களோட ஆர்வம்
அது வந்து என்னன்னா சார், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலே மிகப்பெரிய த்ரெட், நாட்டுக்கே மிகப்பெரிய ஒரு காட்சில்லா, ஒரு ஏலியன், ஒரு ஆக்டோபஸ் அப்படின்னா பாஜக. சரிங்களா? அந்த பாஜக வந்து இன்னைக்கு இந்து தேசியம் அப்படிங்கிறத, இந்துத்துவம் அப்படிங்கிறத பெரிய அளவுக்கு வடநாடுகளில் அதை புகுத்தி பெரிய அளவுக்கு ஓட்டு அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதோட பாதிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் அங்கங்கே உருவாக ஆரம்பிச்சிருச்சு.
இங்கே இருக்கிறவங்க வேணால் ஒன்றுமே நடக்கல, பாஜக வந்து நோட்டாவுக்கு கீழே ஓட்டுவாங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நிஜம் அப்படிங்கிறது ஃபீல்டில் இருக்கிற ரியாலிட்டிங்கிறது வேற. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இன்னைக்கு சாதியமும் சாதியமும் இந்த மதம் சார்ந்த விஷயங்களும் பாஜக பயங்கர தீவிரமாக அவங்க வந்து மைக்ரோ மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது மூலியமாக அவங்க எல்லாத்தையும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் vijay உங்களுக்கு வராரு. இங்கே திராவிடம் அப்படிங்கிறது நீங்கள் வேணால் திராவிடம் two point O, three point O, four point O அப்படின்னு இன்பநிதி காலம் வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பட் அது வந்து அந்த கான்செப்ட் அப்படிங்கிறது, அந்த சித்தாந்தம் அப்படிங்கிறது இன்னைக்கு தேஞ்சிட்டு வருது. அதை நம்ம ஒத்துக்கணும். அது திரா திமுக காரர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் ரியாலிட்டியில் என்ன அப்படின்னா, பாஜகங்கிற ஒரு ஊழல் கட்சி, திமுகங்கிற ஊழலில் ஊறிய ஒரு கட்சியை இவங்க ஒரு ஊழல்வாதிகள் அப்படிங்கிறத அம்பலப்படுத்திட்டாங்க. சரிங்களா? அதுக்கு அவங்க அவனுங்க அங்கே சென்ட்ரலில் பவர் இருந்துச்சு, அம்பலப்படுத்திட்டாங்க, நீங்கள் ஊழல்வாதிகள் அப்படின்னு. அது இன்னைக்கு டூ கே கிட்ஸ்க்கு மண்டையில் திமுகனா ஒரு ஊழல் கட்சி அப்படிங்கிறது ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது, கருணாநிதி காலத்தவர்களும் ஸ்டாலின் காலத்தவர்களும் தான் இன்றைக்கி கட்சியில் நிறைய அளவில் இருக்காங்க. இளைஞர்கள்ன்றவங்க வந்து கட்சியில் இன்றைக்கி இளைஞர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாற்பத்தொம்பது வயசான அன்பில்லையும் நாற்பத்தெட்டு வயசான உதயநிதியும் தான் நீங்கள் இளைஞர்கள். அவங்க இளைஞர்களை புல் பண்ணி தாம் பக்கம் கொண்டு வர மாதிரி ஆட்களாக இருந்தால் உங்களுக்கு சேலம் மாநாடு தோல்வி அடைஞ்சிருக்காதுல்ல, இல்லையா? காலிச்சார் இருந்திருக்காது இல்லையா? அப்போ அங்கே சித்தாந்த ரீதியாக ஒரு பெரிய தேய்மானம் இருந்துக்கிட்டே இருக்கு. சரிங்களா? அப்போது அந்த தேய்மானத்தை இவங்க இன்னும் உணரலை. அப்போ இளைஞர்களோட ஓட்டு அவர்களுக்கு திமுகவுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அப்போது இங்கே வந்து திராவிட சித்தாந்தமும் தேயுது. தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகங்கிற ஒரு ஏலியன், ஒரு ஆக்டோபஸ், ஒரு காட்ஸில்லா, அவன் இந்துத்துவத்தையும் சாதியத்தையும் ரொம்ப தீவிரமாக உள்ள நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் vijay வராரு. அவர் வந்து இந்துங்கிற ஒரு வார்த்தையை சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
சங்கீன்.
சங்கிம்பீங்க. பொட்டு வச்சதுக்கே சங்கின்றீங்க. ஸோ இந்துனா அதையும் சொல்லுவீங்க. அப்போது விஜய்க்கு இன்னைக்கு இருக்கிற சேலஞ்ச் என்னன்னா, அந்த தேஞ்சு போகிற திராவிடத்தையும் எதிர்க்கணும் அவரு, இந்த பக்கம் உள்ளுக்குள்ள வந்துகிட்டு இருக்க இந்துத்துவத்தையும் எதிர்க்கணும். அப்படின்னா அதுக்கு அவர் வந்து ஆன்ம ரீதியாக ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டியாக இருக்கணும். இல்லை ஃபீல்டுக்கு வந்து தன்னை அப்படி ஒரு பர்சனாலிட்டியாக அவர் டெவலப் பண்ணிக்கணும். அது விஜயால முடியுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்க முடியும்.
இதற்கு முன்னாடி வந்து இளைஞர்கள் வந்து பெரிய அளவுல அரசியல் ப மயப்படுத்தப்படாம அப்படியே இருப்பாங்க, சினிமா மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதற்கு பிறகு நோட்டாவுக்கு அதிகமாக வாக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க இளைஞர்கள். அதற்கு பிறகு seeman உக்கு வாக்களிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க. இப்போ vijay vijay மட்டும் இல்லாம அஜித் அஜித் ரசிகர்களும் விஜயோட அரசியலை பார்ப்பாங்க. ரஜினி ரசிகர்களும் கமல் ரசிகர்களும் அந்த சினிமா பார்க்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அரசியலை போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்ல. இது வந்து தமிழக தமிழக அரசியல் களத்துக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு விஷயமா நினைக்கிறீங்க?
இப்போ எம்ஜிஆர் வந்தார், அதிமுக ஆரம்பித்தார். எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு மனிதர் வந்து டைரக்டாக அதிமுக ஆரம்பிக்கல. அவர் பெரியாரோடெல்லாம் பழகி இருக்கிறார்.
திமுகவில் வந்து போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். ஒரு பெரிய அரசியல் எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்புறம் தான் அவர் தனி கட்சி கருணாநிதியின் உள்ளடி வேலைகளால் வேற வழி இல்லாமல் அதை ஆரம்பிக்கிறார் இல்லைங்களா? vijay அப்படி இல்லை, எந்த அரசியல் அனுபவங்களும் இல்லாமல் தனக்கு பின்னாடி இருக்கின்ற ஆலோசகர்களை நம்பி இறங்குறார். அப்போ அந்த ஆலோசகர்கள் என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்க டெவலப் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. அப்புறம் vijay வந்து என்னென்னா, அவங்க அப்பாவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்குது, அதை அவர் எந்த இடத்துலையுமே யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறார். அது அவருடைய மிகப்பெரிய பலவீனமாக தான் நான் பர்சனலாக பார்க்குறேன். இதெல்லாம் பெரிய சேலஞ்சஸ் இருக்கனால அவர் வந்து இங்கே நின்று ஜெயிச்சு ஆடுறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு டாஸ்க்கு கிடையாது. எம்ஜிஆருக்கு இருந்த மாதிரியோ இல்லை jayalalitha அம்மையாருக்கு இருந்த மாதிரியோ எல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு டாஸ்க் கிடையாது. jayalalitha அம்மையாரை இங்கே படாத பாடுபடுத்தினாங்க திமுக காரர்கள், அதை விட நூறு மடங்கு விஜயப்படுத்துவாங்க சரிங்களா? அப்போ அது வந்து அதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு மகா பெரிய கமிட்மெண்ட் மனசுக்குள்ளே உங்களுக்கு வேணும். நான் இதை வந்து என்ன அவமானப்படுத்து, ஏன்னா இது இவங்க சும்மா விட மாட்டாங்க. திமுக ஐடிவிங்க இனிமேல் நாளையிலேருந்து அவர் எப்படியெல்லாம் ட்ரால் பண்ணுவாங்க பாருங்க. விஜயகாந்த்ங்கிற ஒரு மனிதனை உளவியல் ரீதியாக ரொம்ப டீப்பாக தாக்கி அவரை ஒரு நோயாளி ஆக்கியதில் திமுக ஐடி விங்குக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அவர் எப்படியெல்லாம் அவர் வந்து அவரோட உடல்நல கோளாறுல ஏதோ வாய் தவறி சொல்கின்ற வார்த்தைகள், வாய் குளறுதல்ங்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ கேவலமாக ட்ரால் பண்ணி ட்ரால் பண்ணி அவர் வந்து அந்த குடும்பத்தையே ஒரு உளவியல் சிக்கலுக்கு ஆளாக்கியது திமுக ஐடி விங். அதே வீடை நூறு மடங்கு விஜய்க்கு செய்வாங்க. அப்போ அதையெல்லாம் க ரொம்ப எதிர்த்து நின்று போராடுறதுக்கு மனதளவில் நீங்கள் ரொம்ப ஒரு தீரமாக வீரமாக பயங்கர ஒரு கட்ஸ் வேணும், ஒரு கமிட்மெண்ட் வேணும். அந்த கட்ஸ் அண்ட் கமிட்மெண்ட் இருந்ததுன்னா டெஃபினட்டாக vijay இந்த அரசியலில் விளையாடுவார். பட் விளையாடுற எல்லாருமே சிஎம் ஆகிட முடியாது.
அந்த கட்சி பேர் மாதிரியே வெற்றி அடைவாருங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
வெற்றி வெற்றிங்கிறது அப்படியே ஈஸியாக வந்துடாது சார் அரசியலில். ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் ஒரு டென்த்து பாஸ் பண்ணுறதுக்கு, ஒரு போர்டு எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் எத்தனை அதுக்கு முன்னாடி எல்கேஜி படிக்கிறீங்க, யூகேஜி படிக்கிறீங்க, அப்புறம் ஒரு பத்து ஒம்பது வருஷம் படிக்கிறீங்க, பதினோரு வருஷம் அதுக்கு படிக்கிறீங்க, எட்டாவது பத்தாவது ஒரு எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு சரியா? அதுக்கு ஆயிரத்தெட்டு டியூஷன் வைக்கிறீங்க, காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு ஓட வேண்டியதாக இருக்குது மேக்ஸ்க்கு. எவ்வளோ ஒரு பத்தாவது பாஸ் பண்ணுறதுக்கே அந்த வெற்றிக்கே இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு குழந்தை இவ்வளோ உழைக்க வேண்டி இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் அரசியல் வெற்றி அப்படிங்கிறது திமுக மாதிரியான இந்த பக்கம் ஒரு விஷசக்தி, திமுகவுக்கு ஈக்குவலாக இந்த பக்கம் ஒரு விஷசக்தி எது உங்களுக்கு? பாஜக. இந்த ரெண்டு விஷசக்திகளையும் எதிர்த்து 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 விளையாடுறது அப்படிங்கிறது, அந்த விளையாடுறதுக்கான தில்லு அவருக்கு கமிட்மெண்ட்டை விஜய்க்கு இருந்ததுன்னா அவர் விளையாடலாம். வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறது அது காலம்தான் நிர்ணயம்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு கருத்தை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.